சமீப காலமாக சருமத்துக்கும் கூந்தலுக்குமான அழகு சாதனப் பொருள்களில் கஃபைன் இருப்பதாக நிறைய விளம்பரங்களை பார்க்க முடிகிறது. கஃபைன் உள்ள அழகு சாதனங்கள் உண்மையிலேயே ஆரோக்கியமானவையா? அவற்றை எல்லோரும் பயன்படுத்தலாமா? பதில் சொல்கிறார் சென்னையைச் சேர்ந்த சருமநல மருத்துவர் பூர்ணிமா. கஃபைன் உள்ள அழகு சாதனங்கள்தான் இப்போதைய லேட்டஸ்ட் ட்ரெண்ட். கஃபைனில் நிறைய ஆன்டிஆக்சிடென்ட் தன்மைகள் உண்டு. கஃபைனை உள்சிகிச்சையாக எடுக்கும் போதும் சரி, மேல்பூச்சாக உபயோகிக்கும் போதும் சரி, அதில் உள்ள தியோஃபைலின் நம் இரத்தக் குழாய்களை விரிவுபடுத்திக் கொடுக்கும். கண்களுக்கடியில் கருவளையங்கள் உள்ளோர் அதற்கான தீர்வாக கஃபைன் உள்ள கிரீமையோ ஜெல்லையோ பயன்படுத்துகிறார்கள். இரும்புச்சத்து குறைபாடு ஏற்பட்டாலோ, கண்களுக்கு அடியில் உள்ள சின்ன சின்ன இரத்த குழாய்களுக்கு இரத்த ஓட்டம் சீராக போகாவிட்டாலோ அந்த பகுதி கருமையடையத் தொடங்கும். கஃபைன் உள்ள ஜெல் பயன்படுத்தும் போது அந்த பகுதிக்கு இரத்த ஓட்டம் அதிகமாகப் போய் கருமை நீங்க உதவும். அதேபோல கூந்தல் உதிர்வுக்கும் கஃபைன் உள்ள தயாரிப்புகள் பெரிய அளவில் உதவும். முடிக்குப் போகும் இரத்தக் குழாய்களை விரிவுபடுத்துவதால் அங்கே இரத்த ஓட்டம் சீராகி முடி உதிர்வு குறைகிறது. கூந்தல் வளர்ச்சிக்கான மினாக்சிடில் மருந்தைப் போலவே கஃபைன் வேலை செய்கிறது. அதுவும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தாமல் பாதுகாப்பாக வேலை செய்கிறது. மெலனோமா எனப்படும் சரும புற்றுநோய் பாதிப்பில் கூட கஃபைன் தயாரிப்புகள் உதவுவதாக ஆய்வுகள் சொல்கின்றன. சன்ஸ்கிரீனில் கூட இப்போதெல்லாம் கஃபைன் கலந்து வருகிறது. வெயிலால் ஏற்படும் சரும பாதிப்பை இது தவிர்க்கிறது. அந்த வகையில் கஃபைன் கலந்த அழகு சாதனங்களை பயமின்றி உபயோகிக்கலாம். அதில் நிறைய நல்ல தன்மைகள் உள்ளன.